Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம் ஜீவா.
டெல்லியிலேருந்தெல்லாம் ஆள் வர்றாங்க தமிழ்நாட்டு பாஜகவுக்கு, வந்து யார் அடுத்த தலைவர் தீர்மானிக்க போகிறாங்கங்கிற மாதிரி செய்திகள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கு. பட்டியலில் vanathisrinivaasan, tamilisai soundarajan, கருப்பு முருகானந்தம், நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிறாங்க. இல்லை வேற ஆள் புது ஆள் வருவாங்க ஆர்எஸ்எஸ்ல இருந்து இப்படின்னு பல்வேறு கருத்துக்கள் வந்துக்கிட்டு இருக்கு. இதை தேர்ந்தெடுக்க ஆட்கள்லாம் வரப்போகிறாங்க, ஒரு ஏழாம் தேதிக்குள்ளே தீர்மானிச்சிருவாங்கங்கிறாங்க. இதுக்கெல்லாம் annamalai யை வேற கூப்பிட்டுருக்குறாங்க. annamalai யும் டெல்லிக்கு போகிறாரு, டெல்லியிலேருந்து ஆட்கள் இங்கே வர்றாங்க. என்ன நடக்குது, இதை எப்படி பார்க்கணும்?
ஒன்றுமே நடக்கலைங்க. நீங்கள் தான் பிரேக்கிங் போடுறீங்க. அதான் அது இவர் வராரு, கருப்பு கருப்பு உளுந்து வராரு, ச வெள்ளை உளுந்து வராருன்னு. அதான் ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. என்னன்னா மூணு வருஷம் ஆச்சு அப்படின்னா தலைவர் பதவியை மாற்றிடுவாங்க. ரைட்டா? annamalai பதவி காலம் முடிஞ்சு போச்சு. என்ன அதை எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் வச்சுருக்காங்க. நாடு முழுவதுமே இல்லை பதிமூணு பதினாலு மாநிலங்களில் தலைவரை மாற்ற போகிறாங்க. ஏன்னா அந்த மூணு வருஷம் முடிஞ்சிச்சுன்னா மாற்றி விட்ருவாங்க. இது வந்து ஆர்எஸ்எஸ் உடைய கோட்பாடு. ஆர்எஸ்எஸ் bjpக்கு சொன்ன கீதா உபதேசம். என்ன, எது நடந்ததோ நன்றாக நடந்தது, எது நடந்ததோ நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது, எது நடக்கிறதோ நன்றாக நடக்கும். இதுதான் அந்த தத்துவம். அதன் அடிப்படையில் ஏற்கனவே நடந்து நன்னா நடந்துச்சு annamalai யை வச்சு. இப்போ annamalai பதவி கொடுக்காமல் வச்சுருக்கேன், நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்து வேறு யார் மாற்றினாலும் அது நல்லபடியாக நடக்கும் எப்படின்றது அந்த தத்துவத்தின் கோட்பாடின் அடிப்படையில் தான் போயிட்டுருக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரி annamalai யே தொடர்ந்து வச்சுருப்பாங்க அப்படின்னு எதுவுமே இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை அப்படின்ற தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குறது தான் ஆர்எஸ்எஸ், பாஜக கிடையாது. அப்படி இருந்து அதை ஆட்டையை போட்டு ரெண்டு பேரும் பதவியில் இருக்காங்க பதினஞ்சு வருஷமாக டெல்லியில். அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர்களை தூக்குவதற்கு தத்துவார்த்த அடிப்படையில் நீங்கள் போயே ஆகணுன்றாங்க. அவர்கள் பதவி சுகம் கண்டு பத்து லட்ச ரூபாய்க்கு எப்படி ட்ரெஸ் எடுக்க முடியும்? காலைல ஒன்று சாயந்தரம் ஒன்று போட முடியாது. கவர்மெண்ட் காசுலேயும் வரி பணத்துலேயும் சாப்பிட்டு நல்லா நாலாயிரம் ரூபா விமானத்தில் சுத்த, நாலாயிரம் கோடி விமானத்தில் சுற்ற முடியாது. அப்போ இந்த தத்துவங்கள்லாம் ஊருக்கு தான், நமக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி போட ஆகிறத பார்த்துக்கன்னு சொல்லி வச்சுருந்தாரு ஜி, சின்ன ஜியும் சொல்லி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஊரை பூரா உலைய உலையில போட்டு போகிற வர கஷ்டப்படுற ஏழை பங்காள இவன் காசை பூரா அடித்து வங்கிகள் வச்சுருந்த காசு, அந்த காசை தூக்கி அப்படியே குஜராத்திகள் பிஸ்னஸ் கொடுத்தது. இப்படி பல்வேறு அட்டகாசம் பண்ணாங்க போனாங்க ஐந்து வருடத்தில். இப்போ கொஞ்சம் எல்லாமே இவங்க ப போட்ட பிளான் பூராமே கொள்ளையடித்தா எப்படிங்க போலீஸ் பிடிக்காமல் இருக்கும்? ஒரு அடிப்படை ஒரு திருடனோட மனநிலை எப்படி இருக்குன்னா, கொள்ளையடிச்சிடணும், கொள்ளையடிச்சிட்டா பெரிய ஆள் ஆயிடலான்னு நினைப்பான். ஆனால் ஒரு வாரத்தில் போலீஸ் பிடிச்சிடும். அவனுக்கு மிஞ்சினது என்னவா இருக்குன்னா, கொள்ளையடிச்ச உடனே இப்போ கடை நகை கடையில் செயினை இருக்கிறவன் எல்லாம் என்ன பண்ணுவான்னா, அன்னைக்கு நைட்டே போய் நல்ல சரக்காக வாங்கி அடிப்பான்.
எப்படி பிடிச்சிருவாங்க, அதுக்குள்ளேயும் என்ஜாய் பண்ணிடுவாங்க.
பிடிச்சிருவாங்க தெரியும், நல்லா என்ஜாய் பண்ண நைட்டாக ஃபுல்லாக ரெண்டு ஃபுல்லாக வாங்கி அடிப்பாங்க. ஆள் ஆள் கூப்பிட்டு சவர்மா அது இது chicken sixty five grill chicken இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு எங்கேயா போய் படுத்துருப்பாங்க. அன்னைக்கும் போலீஸ் பிடிக்கலையான்னா அடுத்த நாள் தேடும், மூணாவது நாள் எங்கிட்டா மாட்டிடுவாங்க. ஸோ இதுதான் அந்த சுகத்தை அனுபவிக்கலாம். ஆனால் அதுக்கு முந்நூறு நாள் நீ ஜெயிலில் இருக்கணும். இது அடிப்படை விஷயம், இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இதனால தான் இந்த உலகம் வந்து திருடர்கள் வந்து zero point zero one percent தான் இருக்கான். மித்தவெல்லாம் நல்லவனாக வாழ்கிற காரணம் தான். ஏன்னா எதை நம்ம செய்கிறோமோ தண்டனை. அது தெரியாமல் இவர்களெல்லாம் ஆட்டம் போட்டாங்க போன அஞ்சு வருஷத்தில். எப்படின்னா அரசு பணத்தை, எல்ஐசி பணம், இந்த பணத்தெல்லாம் அடித்து குஜராத்திகளை உலகத்தின் நம்பர் ஒன் பணக்காரன் ஆக்கணும்னா விட்டுருவாயில இல்லை, லூஸாக அதெல்லாம். அமெரிக்காவில் இருக்கவன் லூஸா, மித்த ஊரில் இருக்கவன் லூஸா? நீ நேர்மையாக கரெக்டாக பிஸ்னஸ் பண்ணி ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பின் வாயிலாக, இப்போ ஸ்பேஸ் எக்ஸ் இருக்குது, எலான் மஸ்க் இருக்காப்புல அப்படின்னா ஒரு புதிய கண்டுபிடிப்புகளை, ஆச்சரியப்படுற அளவுக்கான கண்டுபிடிப்புகளை கொடுத்து வேர்ல்டு நம்பர் ஒன் பணக்காரனாக இருக்கான். அதற்காக உழைக்கிறான், அறிவை பயன்படுத்துகிறான். நீங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கு எங்கேயோ போய் அந்த அந்த போர்ட்டை வாடகைக்கு எடுக்கிறேன், இந்த ஏர்போர்ட்டை குத்தகைக்கு எடுக்கிறேன், சைக்கிள் ஸ்டாண்டு வாடகைக்கு எடுக்கிறேன் இப்படின்னு சொல்லி ஊரடிச்சு உலையில் போடுற பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களை பிடிச்சி ஓ ஓச்சி விட்ருவாங்க அப்படின்ட்டு போன அஞ்சு வருஷத்துல நடந்து ஓச்சி விட்டாங்க. இப்போ ஜியை தூக்குறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. தத்துவார்த்த அடிப்படையில் நீங்கள் போயிருங்கன்னு. அப்போ இந்த மாதம் இந்த வருஷம் எண்டு வரைக்கும் ஜிக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க.
செப்டம்பர் பதினேழு வரை.
அந்த வயசு வந்துருச்சுன்னா பிறந்த நாள் அன்னைக்கு நீங்கள் அடுத்த நாள் நீங்கள் போயிருங்க, அதில் ஒரு வாரம் முன்ன பின்ன போயிருங்க. அதுக்கு ஜி இணங்க மாட்டான். அவர் எப்படி இந்த சு பதவி சுகத்தை விட்டு வருவார்? இவ்வளோ பெரிய பங்களா, அம்பானியை விட பாவம் ஏழு மாடி ரொம்ப சின்ன இடத்துல தான் குடியிருக்காப்புல. அதை விட இப்போ பத்து மடங்கு பெரிய ஒரு இடத்துல மான், மயில், நரி, குரங்கு இதுகளோட ஜாலியாக இருந்துக்கிட்டு காலைல ஒரு ட்ரெஸ்ஸு போட்ட ட்ரெஸ்ஸை திருப்பி அவர் போட்டதே கிடையாது வாழ்நாளில்.
அப்படி ஒரு தடவை போட்டால் அவ்வளோ கட்டி போட்டுறது
அவ்வளோதான். அப்படி கொண்டு போய் அவங்க டிசைனர் விற்றுருவான் ஒரு ரேட்டை போட்டு. ஸோ ஒரு டைம் தான் காலைல போட்டாருன்னா சாயந்தரம் போட மாட்டார். அப்படியே கழட்டி போட்டாருன்னா துவைக்கிறதுக்கு ஆளே கிடையாது, வாஷிங் மிஷினே கிடையாது ஒரு வீட்டில், தெரியுமா?
தேவையில்லை, ஒரு தடவை போட்டு கழட்டிட வேண்டியதான்.
போட்டு கழட்டி போடுறதுக்கு எதுக்கு வாஷிங் மிஷினு அப்படின்னு சொல்லி வேலைக்காரங்கன்னு கிடையாது. டிசைனர் மட்டும், அந்த லேடி ஒன்று இருந்துச்சு டிசைனர், அது நல்லா பண்ணிகிட்டு இருந்துச்சு. போன அஞ்சு வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடிக்கோ பத்து கோடிக்கோ ட்ரெஸ்ஸு ரெடி பண்ணி பத்து பத்து கோடியோ நாற்பது கோடின்னாங்க. இதெல்லாம் எப்படி போட முடியும்? அதானி அம்பானினால கூட போட முடியாது. ஸோ அப்போ அந்த சுகபோக வாழ்க்கையை விட்டு வெளியே வர மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. இவங்க கூப்பிட்டு வெளியில் போகிறேன்னு நாங்களே பிடிச்சி வெளியே தள்ளிடுவோம், இல்லை இந்த கேஸ் போட்டு விட்ருவோம், திருட்டு கே இந்த எதனா ஊழல் கேஸ் போட்டு உள்ளே வெளியே தள்ள வேண்டியது இருக்குன்னு மிரட்டிட்டாங்க. இப்போ அதனால் அங்கேயும் மாறுறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, சீட்டு கட்டில் அடி கட்டை தட்டி மேல் கட்டை தட்டினா ஒரு சீட்டு தான் விழுது. நீ அடி கட்டை தட்டி விட்றாங்க. தட்டி விட்டால் என்ன ஆகும்னா, ஜி போயிட்டாரு அப்படின்னா ஜியால் நியமிக்கப்பட்ட annamalai போன்ற ஆர்எஸ்எஸ்ல இல்லாத ஆட்கள் போயிடுவாங்க. அவங்க போயிட்டா அவங்க சேர்த்து வச்ச ரவுடிகள் இப்போ ஒரு முப்பது, எல்லாரையும் நம்ம சொல்ல, ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் மூலம் மாதிரி முடிச்ச வைக்க கொலகாரன் கொள்ளக்காரன் கட்ட பஞ்சாயத்துக்காரன்லாம் சேர்த்து வச்சிருக்காங்க இல்லை, இப்போ அவங்கெல்லாம் அனாதையாக போயிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த கட்சியில் இருக்கவும் முடியாது, இருந்தால் மரியாதையும் இருக்காது, யாரை போய் பார்க்கறதுன்னு தெரியாது. annamalai நம்பி சேர்ந்துட்டாங்க ரவுடி போகிறான். இப்போ யாரை போய் பார்ப்பீங்க?
அந்த படப்பை குமார்லாம் இவர் தானே சேர்த்தார்.
தெரியும். ஆமாம் ஆமாம், நிறைய அந்த இப்போ கூட ஒரு லேடிஸ் அஞ்சலை அஞ்சலையும் ஜெயிலில் இருக்கே இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பூராமே annamalai ஆட்கள் நிறையா இருக்காங்களா.
படப்பை குமார் நிறைய அஞ்சலையா ஏதோ லேடி, ஆமாம், ஆம்ஸ்ட்ராங் கூட அவங்க நிறைய அடைமொழி பேரோட இருக்கிறவங்களாம் இருந்தாங்க.
annamalai
சிவகாசி சைடு, விருதுநகர் சைடு எல்லாம் பயங்கரமான ஆட்கள்லாம் இருந்தாங்க.
திருநெல்வேலி, ஆமாம், annamalai சேர்த்த ஆட்கள்.
எல்லாமே அண்ணாமலையனுடைய ஆட்கள். அவங்க bjp, இந்துத்துவா, ஆர்எஸ்எஸ் எதுவும் தெரியாது, annamalai தான்.
அதெல்லாம் ஒரு மாதிரி அவங்களுக்கு தெரியாது. annamalai இப்போ பதவி கட்ட பஞ்சாயத்து இதுதாங்க. இப்போ இவங்க நிலைமையெல்லாம் என்ன ஆகுன்றது தான் இப்போ annamalai.
அமர் பிரசாத் ரெட்டி
அமர் பிரசாத் ரெட்டி ஆந்திரா கிளம்பிடுவாங்க.
அப்படியா? ஓ, பூர்வீகம் ஆந்திரா தான், தமிழ்நாடு கிடையாது.
ஆமாம், அப்புறம் ரெட்டினா எங்கே இருக்கு? தமிழ்நாட்டில் எங்கே ரெட்டி?
ஓ, ஆந்திராவுக்கு போய் நான் அங்கே பார்த்துக்கிறேன்.
பழைய ரெட்டி நம்ம ஊரில் இருக்காங்க, அது வேறப்பா.
ஆ, ஆனால் இவர் ஆந்திரா ரெட்டி தான்.
பூர்வீகமாக தமிழ், இது ஆந்திரா ரெட்டி. இது
ஓ, இவர் அங்கேயே போயிடுவார், ஆந்திராவுக்கு போய் bjp சேர்ந்துருவார்.
அப்படியே இருப்பாப்புல, இங்கேயே இருந்துட்டு அப்படியே ஓட்டிட்டு அங்கே பாதி இங்கே பாதி சொந்தங்களை பார்க்க போகிறது வர்றது அப்படியே ஓட்டிகிட்டு போக வேண்டியதான். ஸோ அப்படி ஒரு நிலையில் அவர் இருக்காப்புல. ஸோ இப்படி இருக்கும்போது annamalai வந்து இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் annamalai தூக்குறது உறுதின்னு ஆயிடுச்சு. ஆனால் ஒரே ஒரு இது, இவ்வளோ நாள் என்ன தொங்கல் இருந்துச்சுன்னா, இந்த எலெக்ஷன் வரைக்கும் வச்சுருப்போம் அண்ணாமலைன்னு. அதுக்கு ஆர்எஸ்எஸ் ஒத்துக்கல.
ஓ, ஆர்எஸ்எஸ்.
ஏன்னா நாம ஆர்எஸ்எஸ் இயக்கம் யாரை நம்பி இருந்துச்சு? ஆர்எஸ்எஸ் இயக்கம் ஆரம்பித்து நூறு வருஷம் ஆகுது. இந்த அண்ணாமலையெல்லாம் வருவார் நம்பியா பண்ணோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, நம்ம சொல்லலை. இல்லை modi யை நம்பி ஆர்எஸ்எஸ் ஆரம்பித்தாங்களா? modi ன்னு ஒருத்தர் வருவார் அறுபது வருஷம் கழிச்சு, அவர் தான் நம்ம பகவான், அவர் தான் ஆட்சி நடத்துவார்னு. ஆர்எஸ்எஸ்ன்றது இயக்கம், அந்த இயக்கத்திற்காக இருக்கிறவர்கள் தான். யாரும் எந்த தனி மனுஷனை நம்பி ஆர்எஸ்எஸ் கிடையாது. அதனால் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் புல்லாக இருந்தாலும் பிடுங்கி போட்டுருங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் நுனிப்புல்ல முதல்ல பிடுங்குவாங்க, அப்புறம் அடிப்புல்ல பிடுங்குவாங்க. இதுதான் நடக்க போகுது.
சரி, இப்போ பாஜக தலைவரை இன்னும் ஒரு வாரத்தில் நியமிச்சிருவாங்க.
ஒரு மாதம் ஒரு வாரத்தில் நியமிக்கலைன்னா என்ன?
ஒரு மாதம் ரைட்.
அதனால் வந்து அந்த பதவி காலம் முடிஞ்சிச்சுனால அண்ணாமலையை மாற்றி தான் ஆகணுன்ற ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க. ஸோ அதனால் வேற ஒருத்தரை போடுவாங்க, ஆர்எஸ்எஸ்லேருந்து ஒருத்தரை போடுவாங்க. அதுக்கு ஆள் தேடலாம் இல்லை, அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
ஓ, ஆனா பெண்ணா அது?
ஆண் தான், மேக்சிமம் அந்த பெண்ணை நீங்கள் நினைக்கிற இதெல்லாம் கிடையாது.
பெண்கள் ஏன்னா ரெண்டு பேர் நீங்க நினைக்கல, தமிழ்நாட்டுக்கே தெரியும் அந்த பெண்கள் யாருன்னு.
நீங்கள் நினைக்கிற பெண்கள் அப்பத்தாக்கள் அதெல்லாம் கிடையாது.
tamilisai soundarajan, வானதி சீனிவாசன்,
ஏன் அதை தாண்டி பெண்களே இல்லையா பாஜகவில்?
விஜயதாரணி.
ஆ, விஜயதாரணி பேரே சொல், நீங்களே சொல்லலைன்னா அப்புறம் எப்படி அவங்க சொல்லுவாங்க?
சரி சரி, விஜயதாரணி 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 இருக்கிறாங்க.
விஜயதாரணி மாநில தலைவர்
வேற யார் இருக்கா?
அலிஷா அப்துல்லா, kushboo.
ஆ ஆ அலிஷா அப்துல்லா.
ஏன் kushboo போடக்கூடாது?
ஆ kushboo, என்ன என்ன kushboo மறந்துட்டீங்க நீங்க?
ஆ, பார்த்தீங்களா? நீங்கள் வந்து நீங்கள் எப்போ பார்த்தாலும் அந்த அப்பத்தாவை பேரையே சொல்லிகிட்டே இருக்கீங்க.
சரி, எங்க உண்மையிலே kushboo நினைவு வரும்.
அது வந்துடும் வந்துடும் கொடுக்கலாம் kushboo கூட.
kushboo கடைசியில் இது பண்ணிட்டோம் நம்ம.
ஆனால் மாநில தலைவர் அளவு kushboo கொடுத்தா செட் ஆகாது.
ஆ ஏங்க kushboo கொடுத்தா பாஜக உண்மையிலே annamalai அளவுக்கு எப்படி ஃபேமஸ் ஆச்சோ அது மாதிரி ஒரு ஃபேமஸ் ஆகும். ஏன்னா kushboo வந்து நின்னாலே அங்கே ஒரு கூட்டம் வரும். ஒரு கூட்டத்தை இருக்கக்கூடியது annamalai க்கு இருக்கிற மாதிரி குஷ்புக்கு இருக்குல்ல. யாரோ ஒருத்தரை நீங்க போடுறதுக்கு பதிலா குஷ்புலாம் போட்டீங்கனாலே வருமே. என்ன சொல்றீங்க?
நீங்கள் சொல்கிறீங்க ஆர்எஸ்எஸ்ல முடிவு பண்ணணும்
காங்கிரஸ்லயுமே அவங்க இருந்த, அவங்க காங்கிரஸா தலைவராலாம் இல்லை, அவங்க இருந்தப்ப கட்சியை ஆக்டிவா தானே வச்சிருந்தாங்க. ஈவி கே சிலம்பம் தலைவர் நினைக்கிறப்ப. ம்
இருக்குது. நீங்கள் kushboo மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்க, விருப்பப்படுறீங்க. அவங்க விருப்பப்படணுமே.
ஏன் இந்தியா முழுக்க தெரிந்த முகம், நல்லா கவனிச்சு பாருங்க. குஷ்புவா இருக்கட்டும்,
இந்தியா முழுவதும் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறீங்க? இப்போ
bjp ஒரு நேஷனல் பார்ட்டிக்கே kushboo எல்லாருக்கும் தெரிஞ்ச முகம் தானே.
தெரிஞ்ச முகத்தை வச்சு என்னங்க பண்ண போகிறீங்க? ஓட்டு விழுகணும். ஓட்டு போடுறது அகில இந்திய அளவுலேயே ஓட்டு போட போகிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தானே ஓட்டு போடணும். நீ சொல்கிற நீ அதை தான் எல்லாருமே வந்து tamilisai soundarajan, tamilisai soundarajan, வானதி ரெண்டு பேருமே கிடையாது.
வானதி
ஒருத்தர் விரும்ப விரும்பலை, இன்னொருத்தரை அவங்க விரும்பலை. புரியுதா?
மொத்த வானதி சீனிவாசன் வேணான்ட்டாங்களா?
vanathisrinivaasan வந்து அந்த பதவியை விரும்பலை. இன்னொரு அப்பத்தா சொன்னீங்களே, யார்? உங்களுக்கு இல்லை, உங்கள் பையனுக்கு அப்பத்தா. அந்த அப்பத்தா வந்து அவங்க விரும்பலை. புரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த ரெண்டு பேரும் கிடையாதுன்னு அர்த்தம். இப்போ kushboo வந்து இப்போ உங்கள் சாய்ஸ் தீகா சார்பில் சொல்கிறீங்களா நீங்கள், இல்லை அந்த அனுதாபின்ற?
தீகாக்கு குஷ்புக்கு என்னங்க சொல்றீங்க? என்ன
இல்லை நீங்கள் இல்லை எந்த சார்பில் நீங்கள் வழிமொழிகிறீங்கன்னு எனக்கு தெரியல, ஆசைப்படுறீங்கன்னு எனக்கு புரியல சார். அதுவும் ஒரு
நமக்கு எந்த ஆசையும் கிடையாது. பாஜக அவங்க என்ன நினைப்பாங்க, எலெக்ஷன் டயத்துல கட்சி பரபரப்பா இருக்கும்லங்க.
kushboo நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
எங்க vanathisrinivaasan, tamilisai soundarajan, கருப்பு முருகானந்தம், இந்த நயினார் நாகேந்திரன், இந்த பட்டியல குஷ்புங்கிறப்ப இங்கிலீஷ் மீடியா இது எல்லாமே கவர் பண்ணுவாங்கல்ல.
ஆ, அதான் கவர் பண்ணுவாங்க, உங்களுக்கு தெரியுது.
ஆமா, இங்கிலீஷ் அர்ணாப்போட உட்காந்து பேசுவாங்க.
ஆமாம்,
ஆஹ் இந்த இந்த பட்டியலில் வந்து சேர்ந்துருவாங்கல்ல kushboo. நேஷனல் லெவல்ல தமிழ்நாடு bjp leader kushboo குஷ்புனா குஜராத் பிஜேபிக்கும் தெரியும், மகாராஷ்டிரா மகாராஷ்டிரால நல்லாவே தெரியும் குஷ்புவா.
குஜராத்திகளுக்கு பிடிக்கும் kushboo.
ம் குஜராத்தில அந்த அளவுக்கு சினிமா ரீச்சான்னு தெரியல.
அந்த சினிமா ரீச் இருந்தாலும்
மகாராஷ்டிரா இந்தி சினிமா மகாராஷ்டிரால kushboo அவங்க ஊரே தானே.
மகாராஷ்டிரா தான். இப்போ ஏன் குஜராத்தில் போய் சின்ன தம்பியை டப்பிங் பண்ணி போட்டால் பார்க்க மாட்டாங்களா? பார்ப்பாங்களா? ஸோ வந்து
சின்ன தம்பி இனிமே டஃப்
ஏங்க குஜராத்தில் பாத படமே இல்லைங்க. குஜராத் மொழி எல்லாம் வீணாக போச்சு.
அதுக்கா முப்பது படம் வந்து முப்பத்தஞ்சு வருஷம் இது போய் சின்ன தம்பி.
இருக்கட்டுங்க, பார்க்க மாட்டாங்க ஏங்க இந்த சீ சீ சீன்னு ஒரு பாட்டு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து அந்த அந்த ஹீரோயின் வந்து வயசாகி அப்பத்தான் ஆகிட்டா.
ஆமா, போஜ்புரி போஜ்புரி
இப்போ வந்து அவங்க வீட்டில் போய் பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, இது பண்ணிட்டு இருக்காங்க.
அது மறந்துருச்சு, அந்த பாட்டையே மறந்துருச்சு.
ஆகலையா, மறந்துருச்சு. அது நம்ம இப்படி இருந்தோமானே மறந்துருச்சு. இன்னைக்கு முப்பது வருஷம் கழிச்சு அதுக்கு ஃபேமஸ் ஆகலையா, அதை பாடினவன் ஃபேமஸ் ஆகலையா?
அவன் இப்ப போய் பார்த்தா வயசான ஆளா இருக்காரு அவரு.
ஏன் இப்போ போய் kushboo படத்தை ஃப்ரெஷ்ஷாக ரிலீஸ் பண்ணலாங்க. இங்கே குஜராத்தில் போவோமா ஊர்வலம் அந்த பாட்டெல்லாம் போட்டு இந்த இதில் போட்டிங்கன்னு வைங்க, இதில் குஜராத்தியில் போட்டிங்கன்னா பயங்கர ஹிட் ஆகும், டப்பு டப்புன்னு இதாகிடும். சின்ன ஜியே பார்ப்பாரோ, இப்படி ஒரு கதாநாயகியை வச்சுட்டு சும்மா விட்டிங்களான்னு கூட போடலாம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நீங்கள் ஆசைப்படுறீங்க, சரி, இருந்தாலும் இது பலர் காதுகளுக்கு போய் கேட்கும் நிச்சயமாக. உங்களுடைய விருப்பமும் அவர்கள் கணக்கில் எடுத்துக்குவாங்க.
என்னுடைய விருப்பம் இல்லை, அது amit shah விருப்பம், modi விருப்பம், நம்ம என்னத்த விருப்பத்தை பேச.
அதுதான் அவங்க ஃபைனல் பண்ணுறாங்க. இல்லை விருப்பம் அவங்களோட விருப்பம், ஃபைனல் அவங்க பண்ணுவாங்களான்றதை நம்ம பார்க்கலாம். அப்படின்னு
ஆனா நீங்க தான் ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவங்கிறீங்க, குஷ்புக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு சம்மந்தமே இல்லையே.
அதை தான் அரசு சம்மந்தம் இல்லை, அதனால தான் போட மாட்டாங்க.
ஆ
இது குஷ்புக்கு வாய்ப்பு தர்றது கஷ்டம்தான் ஆர்எஸ்எஸ் பொறுத்தளவுக்கு. ஆனால் ஆர்எஸ்எஸ் சேர்ந்த ஒரு நபர் வருவார், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். மாற்றம் உறுதி. ஆனால் இந்த மாதம் எண்டுக்குள்ளே இருக்கும்.
சரி, எனக்கு ஒரு அடிப்படையான கேள்வி. நயினார் நாகேந்திரன் மாதிரி அரசியல் தெரிந்த ஒருவர், அவருடைய அரசியல் ஒன் என்னங்க, ஒரு திராவிட கட்சியில இத்தனை வருஷமா திருநெல்வேலியில மிகப்பெரிய நபரா இருந்திருக்காரு, ஜெயலலிதா பீரியட்ல தொடர்ச்சியா அதிமுக வெற்றி பெற வைத்திருக்கிறாரு.
அவருக்கு அரசியல் தெரியும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அரசியல் திராவிட கட்சியில் இதில்
அதையெல்லாம் வச்சுதானே bjp கூப்பிட்டாங்க. நயினார் நாகேந்திரன் பிறப்புல ஆர்எஸ்எஸ்ல பிறந்து வந்தவரா, அவரை ஒரு தலைவரா போட்டா கட்சி ஓரளவுக்கு நிக்கும்ல.
இல்லை, அது நீங்கள் சொல்கிறது பழைய அரசியல்.
ஓகே, இப்ப இந்த பாலிடிக்ஸ் வேற.
பழைய அரசு இந்த இப்போ வந்து டூ தௌசண்ட்க்கு அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு அப்புறம் வர்ற பாலிடிக்ஸ் வேறு. இது வந்து எவனையாவது கழுவி கழுவி ஊற்றணும், பொய்யா சொல்லணும்,
நயினார் நாகேந்திரன் சட்டா மாட்டாப்புலங்கிறீங்க.
அந்த அளவுக்கு செட் ஆக மாட்டார். ஏன்னா அவர் பார் நடத்திட்டு இருக்கார், தொழில் பாதிக்கப்படும். ஒரு அஞ்சாறு இடத்துல டாஸ்மாக் பார் நடத்துகிறாரு, தொழில் பாதிக்கப்படும். இன்னும் இன்னொரு பத்து பார் கூட போடலாமே
அவர் bjp யில் சேரும் போதே கட்சி தலைவர் நீங்க தான் சொல்லி தான் கூட்டி வந்ததா அப்போ தகவல் வந்தது.
அந்த காலகட்டத்தில்.
ம், அவர் இப்போதானங்க சேர்ந்தார், ஒரு அஞ்சாறு வருஷம் தானங்க இருக்கும் வண்டியார்.
ஆமாம், அதுக்கப்புறம் annamalaiன்னு வந்துட்டார் இல்ல, புரியுதா உங்களுக்கு? இப்போ சினிமாவில் பிரசாந்த் தான் பெரிய ஹீரோ வருவார்னு நினச்சாங்க. இன்னைக்கு விஜயில் வந்துட்டார் பிரசாந்த், மார்க்கெட் எல்லாம் போயிடுச்சு இல்லை, அந்த மாதிரி தான்
ஆமா, தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி விஜயோட மொதல் படத்தை பார்த்துட்டு விஜய் ஒரு ஆளான்னு கேட்டாங்க. விஜய் பிரசாதோட மொதல் படம் பார்த்துட்டு இவன் தாண்டா அடுத்த சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு படம் பயங்கர ஹிட்டு.
சார். சும்மா இப்போ எல்லாமே என்னாச்சு, அந்த மாதிரி தான். annamalai உள்ளே வந்தோடனே எல்லாத்தையும் காலி பண்ணாங்க, அப்பத்தாலும் அலற விட்டாங்க. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறது, எல்லாம் எல்லாம் அவன் செயலுன்ற மாதிரி எல்லாம் மேலே இருக்க பார்த்துக்குவான்றது தான் bjpயோட கணக்கு. இங்கே எவனுமே கிடையாது bjpக்கு, தமிழ்நாட்டில் யாருமே கிடையாது. எல்லாம் மேலே இருக்க பார்த்துக்குவான், எல்லாம் மேலே இருக்க பார்த்துக்குவான்.
அப்படி தான் அவர்களுடைய கணக்கு போயிட்டு.
நீங்கள் இந்த பட்டியல் இந்த பட்டியலை யாரும் வரமாட்டாங்கிறத நீங்கள் தொடர்ச்சியாக சொல்கிறீங்க. கருப்பு முருகானந்தம்ங்கிறவர் இப்போ நயினார் நாகேந்திரன் ஆர்எஸ்எஸ் பெல்ட்டு கிடையாது, kushboo ஆர்எஸ்எஸ், அதெல்லாம் நம்ம சும்மா நம்ம ஒரு தேர்வாக பத்திரிகையாளர் அவர் ஆர்எஸ்எஸ் கார் தான்.
கருப்பு முருகானந்தம் எப்படின்னா, அதை தான் கருப்பு முருகானந்தம் ஆர்எஸ்எஸ்ல
ஆ தஞ்சாவூர் பக்கம் ஒரு ஃபயராக பாஜக வளர்த்தாருன்னு சொல்லுவாங்க.
அப்படிலாம் இருந்தாருன்னு சொல்கிறாங்களா. அவரை வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறது யார் அப்படின்னா Annamalai.
H h raja, ஓ Annamalai பண்ணுறார், இவர் ஸ்டைலுக்கு கரெக்டாக வருவாருங்க.
Annamalai ஏன் கே ஏன்னா இவர் தலைவர் பதவியில் இருந்த காலத்தில் ஒரு எப்படின்னா ஒரு அடிமைப்பட்ட ஒரு தொண்டனாக இருந்ததுனால அவரை வந்து இது பண்ணுறாங்க.
இல்லை, கருப்பு முருகானந்தம் போன்றவர்களை வச்சிங்கன்னா நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா ஒரு யார்ட்ஸ்டிக்கு, இந்த நயினார் நாகேந்திரன் இந்த ஏடிஎம்கே டிஎம்கே ஸ்டைல் எடுபடாதுப்பா, இப்போ குஷ்புலாம் ஆர்எஸ்எஸ் ரத்தம் கிடையாது.
இல்லை அது ஒரு கருப்பு முருகான் இல்லை அந்த லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க வச்சுருக்காங்க இல்லைன்னு மறுக்க முடியாது.
ஆனால் கருப்பு முருகானந்தம் ஓரளவுக்கு annamalai ஸ்டைலுக்கு வருவார். ஆ ஆ
ஆனால் அவர்கள் வேறு ஒரு மூணு பேரும் வச்சுருக்காங்க. இன்னொன்று வந்து கருப்பு முருகானந்தத்தை சும்மா மட்டும் லைட்டாக சொல்லிட்டு annamalai விட்டுருந்தா பரவாயில்ல. ஆர்எஸ்எல்ல இருக்கவங்க என்ன நினைப்பாங்கன்னா, கருப்பு முருகானந்தத்தை annamalai யை ப்ரப்போஸ் பண்ணும்போது annamalai வச்சு கேம் ஆடிடக்கூடாது
Annamalai யே தலைவராக இருக்கிற மாதிரி இவர் ஒரு பொம்மை மாதிரி ஆக்கிடக்கூடாது,
அப்படி வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ் உள்ளவர்கள் அப்படி மாற மாட்டாங்க.
பயங்கரமான ஆட்கள் அவங்க.
பதவி போனதுக்கப்புறம் தான் கருப்பு முருகானந்தத்தை பற்றி Annamalai க்கே தெரியும். இன்னொரு முகம், அந்த முகத்தை பார்த்துட்டு தான் அடுத்து முடிவு பண்ணுவாங்க.
கருப்பு முருகானந்தம் முதல்ல பொன் ராதாகிருஷ்ணன் ஆளுங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
இல்லை அவர் ஆர்எஸ்எஸ் பார்ட்டிங்க,
ஆ அப்ப Annamalai யே சீனியர் அவர்.
சீனியர்.
Annamalai யே ப்ராப்பர் ஆர்எஸ்எஸ் கிடையாதுல்ல.
Annamalai ஆர்எஸ்எஸ்ஸே கிடையாது, ப்ராப்பர் ஆர்எஸ்எஸ் என்ன annamalai ஆர்எஸ்எஸ் கிடையாது. ஆர்எஸ்எஸ் வந்து மறைமுகமான தேர்வு செய்யப்பட்ட ஒரு இதில் இருக்கக்கூடிய
வானதி சீனிவாசன் அவங்க ஹஸ்பண்ட் ஆர்எஸ்எஸ்ன்னு, அவங்க
ஆனால் பெண்களை சேர்க்க மாட்டாங்க.
பெண்கள் உறுப்பினர் அட்டை கூட கிடையாதோ?
ஆர்எஸ்எஸ்ல பெண்கள் கிடையாது.
ஏதோ மகிழா மோர்ச்சான்னு ஒரு அணியெல்லாம் இருக்கு. நாங்க அப்படிலாம்
அது அது இருக்குது, அது தனியாக இருக்குது. ஆர்எஸ்எஸ்ல கிடையாது.
இல்லை, அவங்களையும் கையில குச்சியை வச்சுட்டு சுத்த விடுறாங்களே சில இடம்.
அது பெண்களுக்கும் தனி அமைப்பு இருக்குது. அது ஒரு தனி இருக்குது, அது ஒரு தனி அமைப்பு இருக்குது.
ஆ ம் அந்த ஆர்எஸ்எஸ் ஊர்
ஏன்னா பெண்கள் பயந்துடக்கூடாதுல்ல. ஆஃப் ட்ரௌசர் போட்டு நீங்கள் இப்போ ஆண்களாக இருக்கும்பாங்க, சிலம்பு சுற்றுவாங்க போது பெண்கள் அந்த இடத்துக்கு போக முடியாதுல்ல,
அதனால பெண்களை அனுமதிக்கிறதே கிடையாது.
அவர்கள் தனியாக.
ஆமா, அது இப்போ ஊர்வலத்துல எதுலையுமே பெண்களுக்கு அனுமதி கிடையாது.
அதனால் விரைவில் வந்து இந்த மாதம் எண்டுக்குள்ளே புதுசாக நீங்கள்
ஆனா அந்த உமானந்தன் ஒரு கவுன்சிலர் இருக்காங்கல்ல, கோட்ஸே வழியில் நடப்பேன்னு சொன்ன, நான் ஆர்எஸ்எஸ் தான் அப்படின்னு சொல்றாங்களே.
அவன் அந்த மாதிரி கூட மாநில தலைவராக இருக்கலாம். ஆ ஆர்எஸ்எஸ் ஃபேமிலி,
ஆமா, நான் ஆர்எஸ்எஸ் ஃபேமிலி, அவங்கள ஆர்எஸ்எஸ் சேர்த்துக்க
அது உப்மா ஃபேமிலி விஜய் படத்தில் வரும்ல, அந்த மாதிரி உப்மா ஃபேமிலியாடா கண்ணா நீங்கள்லாம் அப்படின்ற மாதிரி அது அந்த ஃபேமிலி தான். பட் ஆனால் அந்த பிரா இதுதான், பட் அந்த கடையில் விற்கிற பிராண்டு தான், ஆனால் அந்த பிராண்டு கிடையாது, அது வேறு மாதிரி இருக்குது. உமானந்தனை கூட ஆக்கலாம்
உமானந்தன் கூட வாய்ப்பு இருக்கு.
ஆக்கலாம், என்ன இருக்குது? நீங்கள் வந்து பொய் புரட்டு பித்தலாட்டம் தானே.
ஆனா அவங்க ஹெச் ராஜா ஆதரவாளர்ல.
அல்ல, அவர்கள் பிராமின் லாபி, bjp யோட பிராமின் லாபி.
பிராமின் ஜனதா பார்ட்டி அவங்க, இவங்க பாரதிய ஜனதா பார்ட்டி, இந்த ரெண்டும் சேர்த்து தான் முடிவு அப்படி இருக்குது. ஸோ என்ன நடக்குது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதம் எண்டுக்குள்ளே மாற்றங்கள் வரும்.
உமானந்தன் மாதிரி ஆட்களை போடுறதுக்கு கேடி ராகவனை போட்டுடலாம்லங்க. அவர் பாஜக ஆர்எஸ்எஸ்காரரு, பாஜகவுக்காக தொடர்ச்சியா ஊடகங்கள்ல பேசினவர், சங்கர மடத்தோட ரொம்ப நெருக்கமானவர். நிர்மலா சீதாராமனை சந்திப்பு தம்பிதுரை இவர் செங்கோட்டையன் சந்திப்பதற்கு ஏற்பாடு பஞ்சவரே அவர் தான். இவ்வளவு தூரம் பலமா இருக்கக்கூடிய கேடி ராகவனை போட்டுடலாம்லங்க. உமானந்தன் இவ்வளவு பேரை ட்ரை பண்றது
போடலாம். உங்களுக்கு பிடிக்குது, நீங்கள் வந்து பழைய ஆளாக சொல்கிறீங்க, ரிட்டையர்டான kushboo, கேடி ராகவன்லாம். இவங்களுக்கு பின்னணியில் என்ன நடந்தது, எதற்காக கேடி ராகவன் ஒழிச்சு வைக்கப்பட்டார் அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்கல்ல.
அது இவர் annamalai பண்ணதானே இல்லையா?
annamalai மேலே இப்படிலாம் பழிய போடாதீங்க. நீங்கள் annamalai என்ன இருந்தாலும் ஒரு திராவிட தம்பிங்க, என்னைக்கா இருந்தாலும் ஒரு திராவிட சிசு தான் annamalai. ஏன்னா இருந்து ஒழிச்சாப்புல பாருங்கள் பூராத்தையும். அந்த களத்துக்குள்ளே இருந்து பிராமணர்கள் ஒருத்தன் கூட bjp க்குள்ளே வரவிடாமல், கட்சி ஆஃபீஸுக்கு வரவிடாமல் செஞ்ச ஒரு மாவீரன். அதை நீங்கள் மறக்க முடியாது. நீங்கள் வெளியிலேருந்து செய்கிறத உள்ளேருந்து தெளிவாக செஞ்சாப்புல இல்லை. யாராவது ஒருத்தரை காட்டுங்க இப்போ பிராமணர்கள் உள்ள எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டினாப்புல இல்லை, உள்ளே வரவிடாமல். அந்த இதெல்லாம் annamalai பாராட்டலாம். கட்சிக்குள்ளே களை எடுத்தான், எடுத்து எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டான். அது வந்து ஒரு பெரிய செயல் தான் annamalai செஞ்சது.
ஆனால் நீங்க எல்லா பேரையும் சொல்லிட்டு இவங்களாம் வரமாட்டாங்கன்னு தான் சொல்றீங்க, வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்றீங்க.
வாய்ப்பு இருக்கா இல்லையான்றது ஆர்எஸ்எஸ் தலைமையகம் தான் முடிவு பண்ணும். ஆனால் இந்த ரெண்டு பேர் கிடையாது. யார்? வானதியும்
ம், அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னு கூட உறுதியா சொல்றீங்க.
நயினாரும் இல்லை.
நயினாரும் இல்லை, நயினார் பேர் தான் அடி ரொம்ப
நயினாருக்கு பத்து பர்சன்ட் தான் வாய்ப்பு இருக்குது. இந்த பத்து ஹண்ட்ரடாக மாறலாம், அது வேறு விஷயம். நயினாருக்கு அவ்வளோ பிரைட்டான சான்சஸ் இல்லை. ஆனால் ஆர்எஸ்எஸ் சேர்ந்த ஒருத்தர் தான் வருவாங்க. அதுதான் ஆர்எஸ்எஸ் விரும்புது. இல்லை எலெக்ஷன் வரைக்கும் இப்போ நயினாருக்கும் annamalaiக்கும் ஆகாது. நயினாரை ஒழிச்சு கட்டி இவ்வளோ தூரம் காலி பண்ணி டெல்லியில் நயினார் பேரே டேமேஜ் பண்ணது annamalai. அதனால இப்போ
எலெக்ஷன் டயத்துல அந்த இது மா மாட்ட வச்சாரு பணத்தை, யாரு ஃபோன் பண்ணி சொன்னான்னு இப்போ வரைக்கும் தெரியலையே.
பணம் கோடிக்கணக்கில் மாட்டுச்சா, அதை தான் இப்போ வந்து என்னன்னா, இப்போ annamalaiயை தூக்கிட்டு அவரை போட்டிங்கன்னா டோட்டலாக annamalai இந்த தமிழ்நாட்டுக்கு பயனே இல்லாமல் போயிடுவாப்புல. இவ்வளோ நாள் லாபி பண்ணி பாலிசி பண்ணி ஒன்றுமே வேலைக்கு ஆகாமல் போயிருன்றனால நயினாரை போட மாட்டாங்க. அதனால் நீங்கள் அதை நம்பலாம். இந்த மூணு பேருமே இல்லைன்றதை நம்பலாம். யாரை போடுறாங்கன்னு பார்க்கலாம்.
ஆனா தமிழ்நாட்டை சேர்ந்த ஆர்எஸ்எஸ்காரர் தானே.
அப்புறம் என்ன, ஆந்திராவை சேர்ந்தவரையா போடுவாங்க தமிழ்நாட்டில்?
எனக்கு தெரிஞ்ச ஆர்எஸ்எஸ்னாலே h raja, சிபி ராதாகிருஷ்ணன்,
உங்களுக்கு அவ்வளோதான் தெரியும். இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான ரத்தங்கள், இள ரத்தங்கள், இளம் பெண்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க.
இளம் ரத்தங்கள் இருக்காங்களா?
நீங்கள் இந்த நாலு பேரை தான் பார்த்துருப்பீங்க. முருகன் மாதிரி ஒருத்தர் வருவார் பாருங்க,
திடீர்னு
அவர் பிராமணராக இருக்க மாட்டார். மூணு விஷயம் நம்ம சொல்லலாங்க. வானதி, இந்தி இசை ஏன்னா இவர் வேறு மூணு பேர் கிடையாதுன்றதை உறுதிப்பட சொல்லலாம், நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம்.
நைனார்.
அதே மாதிரி ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர்கள் தான் வருவாங்கன்னு சொல்லலாம். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய தலைவர் பிராமணராக இருக்க மாட்டார். ஆர்எஸ்எஸ்ல இருந்தாலும் ஒரு தென் தமிழகத்தை சேர்ந்த கவுண்டர் அல்லாத, பிராமணர் அல்லாத, ஐயர் ஐயங்கார் அல்லாத ஒருவர் தலைவராக வருவார். ஆர்எஸ்எஸ் தொடர்புடையவர் ஒருவர். இது மட்டும் ஆணித்தரம்.
ராம சீனிவாசன் கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்க சவுத் சைடுன்னு சொல்றீங்க,
பிராமணர் கிடையாது, பிராமணர் கிடையாது, அதான் பிராமணர் கிடையாது, அதான் பிரா
அவர் பிராமணர் கிடையாது, ராம சீனிவாசன் பிராமின் கிடையாது. அப்ப ராம சீனிவாசன் கூட ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா? அவர் ஆர்எஸ்எஸ் காரர், அதனால ம் ம்
அது சொ ஆர்எஸ்எஸ்ல இருந்தால் வரலாம். அவங்க அஞ்சு பேரை எடுத்து வச்சுருக்காங்க பிக்கப் பண்ணி. அதில் நீங்கள் சொல்கிற ஆளும் இருக்கார், இருக்காரு,
ம் ராம சீனிவாசன் ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் கொஞ்சம் ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜியில் மூழ்கி திளைத்தவர், நான் பிராமின், பேக்வர்டு கிளாஸ். ஸோ அவங்களுக்கு வந்து அது
வாய்ப்பு இருக்குது. அதனால் எதிர்பாராத ஒருத்தர் தான் ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர் தான் அங்கே வருவார். நீங்கள் எதிர்பார்க்குறவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இதுதான் நடக்கும். Annamalai க்கு வந்து மாநில தலைவருக்கு கட்டுப்படாத ஒரு பதவி கொடுத்து இதே மாதிரி நீ பேட்டி கொடுக்கலாம்,
ஓ annamalai நீங்க அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க.
வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்னு நீ மெயின்டைன் பண்ணிக்கோ, அந்த மாதிரி ஒரு பதவி கொடுத்து.
இப்ப கேசவ நாயர் இருக்கிறார் அந்த மாதிரியா?
கேசவ நாயகம் பேச மாட்டார்ல, பேட்டியெல்லாம் கொடுக்க மாட்டார்.
அவர் அமைதியாக தான் இருப்பார்.
அவர் ஆர்எஸ்எஸ் ரெப்ரசன்டேட்டிவ், ஆர்எஸ்எஸோட வாட்ச்மேன், அவர் ஆஃபீஸை பார்த்துக்கிறது என்ன நடக்குதுன்னு இங்கே உள்ள தகவல் பூரா சொல்கிறது. இது எல்லாம் இப்போ நடந்த குழப்பத்துக்கும் annamalai காலி ஆகிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? அவர் தான் கேசவநாயகன்.
ம் கேசவ நாயர்
கேசவநாயகன் தான் தமிழ்நாட்டில் பவர்ஃபுல் பர்சன். அது யாருக்கும் தெரியாது. தமிழ்நாட்டிலேயே பாஜகவில் பவர்ஃபுல்லான ஆள் யாருன்னா வானதி கிடையாது, Annamalai யை விட பவர்ஃபுல்லான ஆள்.
கேசவ நாயர் அவரை ரொம்ப நல்லவர்னு சொன்னாங்களே இந்த ஒரு அம்மா, ஸ்டெ ஸ்டெல்லாவா அந்த ஒருத்தவங்க ஒரு லேடி கூட சொன்னாங்களே, அவர் ரொம்ப பெண்கள்கிட்ட கண்ணியமாக நடந்துக்குவாருன்னா சொன்னாங்க. அந்த காயத்ரி ராம்
அதை எப்படி அதை எப்படி சொன்னாங்க?
அவுத்து போட்டு இருந்தா கூட ட்ரெஸ்ஸே இல்லாமல் ஒரு பெண் நின்னா கூட அவர் திரும்பி பார்க்க மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் அவருடைய பேர் அதிக அடிபட்டது, யார் இந்த கேசவ நாயர்?
அப்படி யாரா இருக்கா அப்படின்ற மாதிரி, அடையாளம் இருக்கான்ற மாதிரி இருக்குனால சரி, அந்த மாதிரியான ஒரு நபர் அவர் தான் இப்போ அதிகார பவர்ஃபுல்லான ஆள்.
ஓகே, ஸோ இவ்வளோ மையங்கள் இருக்கு, யார் வருவாங்க என்னன்னு தெரியல.
வெயிட் பண்ணி பாருங்க.
இதுல லாபியில h raja ஒரு லாபி இருக்கா? h raja என்னைய போட மாட்டீங்க, பட் நான் சொல்ற ஆளை போடுங்கிற மாதிரி எதுவும் உண்டா? வாய்ப்பு.
அவர்களும் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. நீங்கள் தாத்தா அப்பத்தாவெல்லாம் கூப்பிட்டு இழுக்கிறீங்க எல்லாத்தையும்.
பொன் ராதாகிருஷ்ணன் ஆதரவாளர்கள், சிபிஆர் எல்லாம் முடிஞ்சுச்சு. bjp யே வேற. அண்ணா
அப்படிலாம் கிடையாதுங்க. bjp யில் அப்படி ஆதரவாளர்கள்லாம் போட மாட்டாங்க. ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்குதோ அதாங்க.
நீங்கள் சொல்ற மாதிரி திடீர்னு முருகன் மாதிரி இப்போ Annamalai யே திடீர்னு தானே வந்தார்.
தனி நபர் செல்வாக்கு இந்த மாதிரி யாராவது ஒருத்தர்
ஓகே ஓகே, அந்த மாதிரி நபர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த நிலையில் வந்து modi modi க்கும் பிரதமர் பதவியிலிருந்து கூடிய சீக்கிரம் ஒரு ஓய்வு கொடுத்துருவாங்க.
அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவராக போன அதிகாரம் அவர் கையில் இருக்கிறதுனால அவர் இன்னும் நாலு வருஷம் இருக்கேன்றாரு. அது இனிமேல் தான் டிசைட் பண்ணுவாங்க. இந்த தலைவர்கள் இந்த பஞ்சாயத்துகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த நான்கு மாநில தேர்தல்லாம் வருதில்ல, நாலு ஐந்து மாநில தேர்தல் வரப்போகுது. அதெல்லாம் முடிஞ்சு அதில் என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்த்துட்டு modi இருப்பாரா இல்லையான்றதை அப்புறம் தான் சொல்லுவாங்க.
இப்போ தமிழ்நாட்டுக்கு வேற வரப்போறாரு.
அது சும்மா வருவார், அதுக்கு இதுக்கு என்ன இருக்குது? அதனால் அதை நம்ம பொறுமையாக தான் பார்க்கணும்
கண்டிப்பாக அடுத்த தலைவர் யார், யார் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, சமூக அடிப்படையில் எப்படி, ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி அடிப்படையில் எப்படி, எதிர்கட்சிகளை எதிர்கொள்ளும் வகையில் எப்படி இருப்பார், யாரும் எதிர்பாராத ஒரு புதிய நபரா, இப்படியெல்லாம் இருக்க பெண்கள் இப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்க நபரை தாண்டி எதிர்பாராததை எதிர்பாருங்கன்னு கமலஹாசன் பிக் பாஸ்ல சொல்ற மாதிரி, கமலஹாசன் மாதிரி தானே எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி தலைவர் பதவிக்கு இருக்குன்னு.
அப்படின்றது தான் இப்போதைக்கு தலைவர் பதவிக்குள்ள மேட்டர்.
ஏங்க நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும், சரத்குமாருக்கு வாய்ப்பு இல்லையாங்க?
சரத்குமாருக்கு
ராதிகாக்கு?
இல்லை, ரெண்டு பேரும் போவாங்க. அந்த ஒரு படத்தில் போய் ரெண்டு பேரும் தலையில் துண்டை போட்டு தூரத்துலேருந்து வேடிக்கை பார்ப்பாங்க.
ஆமா, சூரியவம்சம் அந்த பையன் பேசுறத கேட்பான்.
ஆ பேசுறதை கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் புதிய தலைவர் பேச்சை சரத்குமார் கேட்பார்.
ஆ,
ராதிகாவும் தூரத்தில் தலையில் முக்காடு போட்டு கேட்க வேண்டியது.
அது கூட கருநாகராஜன் தான் அங்கே நில்லுங்கன்னு சொல்லுவார் அப்படின்னு.
ஆமாம், வாங்க அண்ணன் வந்திருக்காரு, கொஞ்சம் ஓரத்தில் இடம் கொடுங்க.
நான் கருநாகராஜன் சொல்படி தான் அவர் கேட்கணும்.
ஆமாம், அவர் தான் அவன் இது மாநில அளவில் பதவியில் இருக்கார், இவர் ஒன்றுமே இல்லையே சரத்குமார்.
ஏங்க இவருடைய ரசிகர் தாங்க கருநாகராஜன்.
ஆமாம் இருக்கட்டும்.
சரத்குமாருடைய பாடி பில்டிங்கை பார்த்து விசில் அடிச்சு வந்தவருங்க அவரு.
ஆமாம், வந்தவர் கடைசியில் போய் விட்டு போயிட்டார்ல அப்படி அனாதரவாட்டு.
ஆ, இந்துல நான் தானே சீனியரு, வயசு நான் சொல்ல வைக்கிறேங்க.
ஆமாம், கட்சியில் இந்த கட்சியில் நான் தான்ட்டாப்புல, அதனால் சேர்க்க மாட்டாங்க.
அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி முடிஞ்சது.
அகில இந்திய அளவில் இருந்துச்சு பெரிய கட்சி அது. வித்துட்டார்ல. வித்ததுக்கப்புறம் சில பேர்லாம் போக சொல்லுவாங்க, பசங்க அப்படியே போயிட்டு இருக்கும்போது, டேய் இது எங்கள் தாத்தா இந்த ஏரியா, இந்த இடம் பூரா எங்கள் தாத்தா இதுதான், இன்னைக்கு பாரு கம்பெனி கம்பெனி கட்டி இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு இவங்க பிச்சை எடுக்கிற நிலமையில இருப்பாங்க. ஏதாவது மில்லு வேலைக்கு போய் ஏதாவது வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பான். இந்த இடம் பூரா இந்த இப்போ பத்து ஏக்கர் இந்த மெயின் ரோட்டில் அவினாசி ரோட்டில் இருக்கிற பூரா எங்கள் தாத்தா இடம் தான். இந்த காலத்தில் விற்று தின்னுட்டாருங்க அப்பா அப்படின்வாங்க. இந்த இடம் இங்கே இருந்துச்சு. இந்த மதுரையில் இந்த பாருங்க, மேலூர் போகிற ஏரியில் ஒரு பத்து ஏக்கர் விவசாயம் பண்ணியிருந்தார் தாத்தா. நீ பாரு எவ்வளோ தூரம் ஐடி கேம்பெல்லாம் வந்துருச்சு, நீ நம்ம தெருவில் நிற்கிறோம். இதெல்லாம் எங்கள் தாத்தா இடம்டா, இந்த வீடெல்லாம் எங்கள் தாத்தா வச்சுருந்தது, எங்கள் மூத்த தாத்தா வந்து எங்கள் அப்பா அழிச்சிட்டாரு, சரக்கு அடிச்சு விற்று தின்னுட்டாங்க இப்படின்னு பல பேர் புலம்பாங்க. அந்த மாதிரி தான் சமத்துவ மக்கள் கட்சி இருந்துச்சு. ஒரு அகில இந்திய கட்சின்ற அளவுக்கு அவர் பரபரப்பாக போயிட்டு இருந்தார். வித்துட்டாரு, இனி அவருக்கு சொந்தம் கிடையாது, நீங்கள் இன்னும் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
பல்வேறு விஷயங்களை இது எப்படியெல்லாம் அணுகணும். கடைசியாக எனக்கு சரத்குமார் மிஸ் ஆயிடுச்சு. சரி, மிஸ் ஆயிடக்கூடாதுல்ல, என்ன இருந்தாலும் அவர் ஒரு முக்கியமான ஒரு நாட்டாமையாக இருந்தவர். இன்னைக்கு bjp யில் இருக்கிறாரு.
அவருக்கு சீட்டு தர மாட்டாங்க. எம்எல்ஏ இப்போ எலெக்ஷன் கூட்டணி போடும்போது ராதிகா
அப்பயும் ராதிகாவை தான் நிற்க போவார். என்ன
ட்ரையல் பார்க்குறது தானேங்க. அப்புறம் எதுங்க எல்லாத்தையும் நம்மளே செஞ்சுட்டு இருந்தோம். ராதிகா தான் நிறுத்துவார் எங்கேயாவது. இந்த டைம் விருதுநகரில் நிறுத்தினார்.
ஆமாம், தன் தன் மனைவி ஜெயிக்க அங்க பிரதர்சனம் பண்ணார்ல, ட்ரெஸ் இல்லாமல் அப்படியே.
அடுத்து எந்த தெருவில் கொண்டு நிறுத்த போகிறார்? ஆமாம், எல்லாம் பண்ணார். அப்போ என்ன பண்ணணும்? அங்க பிரதர்சனம் பண்ணணும், நடக்கலை அப்படிங்கும்போது ஒன்று கடவுள் இல்லைன்ற ஒரு இது கோட்பாட்டுக்குள்ளே வந்துடணும். என்ன இல்லைன்னா கடவுள் நமக்கு அருள் இல்லை, ஏன்னா நம்ம தவறான ஆளுன்னு இவர் நினச்சிக்கணும். இல்லை கடவுள் தவறாக இருக்கணும். அந்த தவறு எதில் நடந்துச்சுன்னு தெரியல. சேர்ந்த கட்சி தவறாக இருக்கணும். இதெல்லாம் அவருக்கு எதுவும் புரியலை. திருப்பியும் அவர் எம்எல்ஏ கொண்டு போய் நிறுத்துவார் இங்கே தெருவில் ராதிகாவை. அது எந்த தெருவுன்றதை நம்ம இனிமேல் தான் பார்க்கணும்.
கண்டிப்பாக பல்வேறு விஷயங்களை இந்த விவாதத்தில் என்னென்ன மாதிரியான கோணத்தில் ஒரு ஊடகவியலாளர் யோசிக்கணும், இதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, சாத்தியப்பாடுகள் இருக்குது, யார் தலைவருங்கிறது முக்கியம் இல்லை, அவங்க எப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த கோணத்துலேருந்து யோசிக்க, அந்த கோணத்திலிருந்து யார் வேணாலும் வரலாம். அவங்க யோசிக்கிற நான் பிராமின்கிற கான்செப்ட் இந்த மாதிரி எந்த பார்வையிலிருந்து அவங்க யோசிக்கிறாங்க ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிய வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.